என்னையே ஏற்றி பேசுறியா?
என்னையே அடிச்சிட்டிங்கல்ல, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்து கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போவோம்.
ஏ இந்தவள, நம்ம தெருவில் சண்டை நடக்குது, கீழே இறங்கி வா.
தோ வந்துட்டேங்க. ஹே கூகுள், ஏசி எவ்வளோ நேரம் ஓடுனாலும் கரண்ட் பில்லே வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணுறது? இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ கூட
ஏங்க இப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு ஒரு ரூபா சோறு ஊட்டிட்டு தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. என் மேலே அம்புட்டு பாசமா உங்களுக்கு.
பாசமும் இருக்குது, அதே நேரத்தில் பயமும் இருக்குது.
ஏன்?
இப்போல்லாம் ஆண்களோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது புள்ள. பொண்டாட்டி வந்து புருஷங்காரனுக்கு மீன் குழம்புல விஷத்தை வைக்கிறா. காதலி வந்து காதலனுக்கு டீயில் எலி பேஸ்ட்டை கலக்கிறா. என்ன முறைக்கிற? உசுறு போனால் வராது.
எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகிற? ஞம் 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 ஞம்.
நீ எங்கே போகிற? சோபா என்ன வெயில். பிருந்தா கொஞ்சம் குடிக்கிற தண்ணி கொண்டு வா.
இங்கே பாருங்க, நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, உங்கள் முதலாளி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாரு. நானும் தான் வீட்டில் வேலை செய்கிறேன், நீங்கள் ஏன் எனக்கு சம்பளம் கொடுக்கல?
நீ சொல்கிறது சரிதான்ல. ஆஃபீஸில் நான் வேலை செய்யலைன்னா முதலாளி என்னை வேலையை விட்டு தூக்கிடுவார். நீயும் வீட்டில் சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிற, உன்னையும் தூக்கிடலான்னு பார்க்குறேன்.
ஏங்க தண்ணி மட்டும் உங்களுக்கு போதுமா, இல்லை வெயிலுக்கு இதமாக ஜூஸ் போட்டு வரட்டுமாங்க? ஏங்க கண்ணுலாம் செவந்து போயிருக்கு, மருந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுமா?
வேணாம் புள்ள, கண்ணுக்குள்ளே நீ இருக்க புள்ள.
ஏன்? ஏங்க காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாத இருக்கீங்க, சுட சுட இந்த பாலாவது குடிங்க.
வேணாம் புள்ள, நெஞ்சுக்குள்ளே நீ இருக்க புள்ள, உனக்கு சுற்றும்.
ஏன்? எவ்வளோ காசு வேணும்?
இரநூறுவா.
ஏங்க என்ன ஃபோனுங்க எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க?
ஏன் என்னாச்சு?
மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ண சொல்லுதுங்க. ஏங்க இந்த ஹெல்மெட்டும் பொண்டாட்டியும் ஒன்று தான் தெரியுமா?
எப்படி சொல்கிற?
ரெண்டையுமே நீங்கள் தலை மேலே வச்சுக்கலீங்கன்னா உயிரே போயிடும்.
ஏங்க, நான் கல்யாணம் ஆன புதுசில் எவ்வளோ ஸ்லிம்மாக பெப்சி பாட்டில் மாதிரி இருந்தேன் தெரியுமா?
இப்பயும் அதே மாதிரி தான் புள்ள இருக்க.
அப்படியாங்க? எனக்கு வெக்கமாக வருது.
மொதல் அரை லிட்டரு பாட்டிலாக இருந்த, இப்போ ரெண்டு லிட்டரு பாட்டிலாக இருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம். என் பொண்டாட்டி இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி, நாய், ஏன் எருவு மாட்டு கூட பயப்படுறா. ஆனால் தொட்டு தாலி கட்டின புருஷன்னா எனக்கு பயப்பட மாட்டேங்கிறா. உங்கள் வீட்லையும் இப்படி தானே? கம்மானில் சொல்லுங்கள். ஐயோ, இவ எப்போ வந்தா?
என்ன இவன் ஃபோனே பார்த்துட்டு இருக்கான்? நம்ம பையன் ஃபோனே பார்த்துட்டு இருக்கானே, புத்திமதி சொல்ல மாட்டீங்களா?
பிரவீன, ஃபோன்லாம் பார்க்கக்கூடாதுப்பா. மனுஷனா பிறந்தா எதையாவது சாதிக்கணும்பா.
என்னால் சாதிக்க முடியாதுப்பா.
ஏன்?
நான் குழந்தையா இருந்தப்போ பிறந்தேன்.
ஏங்க, இந்த சீரியல் நான் எப்படி இருக்கேன்?
சூப்பராக இருக்குப்ல.
என்ன பார்க்காதே சொல்றீங்க?
பார்த்து சொன்ன முடியும், நான் என்ன வேறையா சொல்ல முடியும்? ஏன் பிள்ளை, இதுக்கு மேலே நம்ம சண்டையே போட சண்டை போட சண்டை போட எனக்கு பிபி அதிகமாகுது. டாக்டர் என்ன சொல்கிறாரு, இதுக்கு மேலே உங்களுக்கு பிபி அதிகமாச்சுன்னா மேலே போய் சேர்ந்துருவீங்க அப்படிங்கிறாரு.
சரியான சுயநலவாதிங்க நீங்க. நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருக்கணும் அதானே?
ஏம்மா, நான் நல்லா இருந்தால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், அதான் சொன்னேன்.
நாம் ரெண்டு பேரும் சண்டை போடலினா எனக்கு பிபி அதிகமாகி நான் மேலே போய் சேர்ந்துருவேன், அதானே உங்களுக்கு வேணும்?
சம்சாரம் அது மின்சாரம்.
கடன் கொடுத்து பாருங்க, நீங்க எவ்வளவு முட்டாளுன்னு தெரியும். அதே கொடுத்த கடனை அவங்கக்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அவங்க எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு உங்களுக்கு புரியும்.
என் பொண்டாட்டி இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி, நாய், ஏன் எருவு மாட்டு கூட பயப்படுறா. ஆனால் தொட்டு தாலி கட்டின புருஷன்னா எனக்கு பயப்பட மாட்டேங்கிறா. உங்கள் வீட்லையும் இப்படி தானே? கம்மானில் சொல்லுங்கள். ஐயோ, இவ எப்போ வந்தா?
வேஷம் போட தெரிஞ்சவனுக்கு ரோசமே இருக்காது, ஆனால் அவனை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. வேஷமே போட தெரியாதவனுக்கு ரோசம் அதிகமாக வரும், ஆனால் அவனை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. இதாங்க நாம் வாழ்கிற உலகம். இந்த பொண்ணுங்களுக்கு பாருங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற அடையாளத்துக்கு குங்குமம் வைக்கணும், தாலி போடணும், மெட்டி போடணும், இவ்வளோ இருக்குது. ஆனால் இந்த ஆம்பளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற அடையாளத்துக்கு ஒன்றுமே இல்லை.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது புள்ள. பொதுவாக பொண்ணுங்க கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணத்துக்கு பின்னாடியும் சரி சிரிச்சிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆனதே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் இவ்வளோ அடையாளம் தேவைப்படுது. கல்யாணம் ஆன ஆண்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சிரிப்பே போயிடும், வேறு எதுவும் அடையாளம் தேவையே இல்லை.
சொல்லுமா. என்பது கணவன்மார்களின் ஹலோ. எங்க இருக்கீங்க? என்பது மனைவிமார்களின் ஹலோ.
கோழி முட்டை மட்டும் போடாத, குட்டி போட்டிருந்தா நாம்பளாம் ஆம்லேட்டுக்கு என்ன பண்ணியிருப்போம்? கமெண்ட்ல பதில் சொல்லிட்டு போங்க.
வீட்டில் எங்கள் அம்மா சொல்கிறது கேளு. அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேச வேணாம். எனக்கு இன்னொரு பொண்டாட்டி கூட கிடைப்பா, ஆனால் இன்னொரு அம்மா எனக்கு கிடைக்க மாட்டாங்க.
அப்பா, உனக்கு இன்னொரு புள்ளாட்டி கிடைப்பாங்க. எனக்கு எங்க அம்மா மாதிரி இன்னொரு அம்மா கிடைக்க மாட்டாங்க.
உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான். அப்புறம் நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கேன்னு அவனை மட்டும் சோதிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஏங்க, இன்னைக்கு உங்க ராசிக்கு நீங்க அமைதியா இருக்கணும்னு போட்டிருக்கு.
கல்யாணம் ஆன நாள்லேருந்து அப்படி தான் இருக்கிறேன்.
கபத ச ச ச கபத பத.